Welcome to Thaaraa's World. இப்போ நம்ம இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம்னா, ஸ்டாண்டர்ட் 10th science புக்கில் உள்ள யூனிட் 22 சுற்றுச்சூழல் மேலாண்மை. இந்த யூனிட்டுக்கு பின்னாடி கொடுக்கக்கூடிய கூற்றும் காரணமும், இது கீழே உள்ள கொஸ்டின்ஸ்குள்ள ஆன்சர்ஸ் தான் பார்க்க போகிறோம். எய்த் ரோமன், கொடுக்கப்பட்டுள்ள கூற்று மற்றும் காரணங்களில் சரியாக பொருந்தியுள்ளதை கீழ்கான் வரிசைகளின் உதவியுடன் தேர்வு செய்து எழுதுக. இது கீழே வந்து 2 கொஸ்டின்ஸ் கொடுத்துருக்காங்க. இந்த 2 கொஸ்டின்ஸ்குள்ள ஆன்சர்ஸ் வந்து இந்த 4 ஆப்ஷன்லேருந்து நம்ம எது கரெக்டான ஆப்ஷன் எதுவோ அதை எடுத்து எழுதணும். ஓகே, ஃபஸ்ட்டு வந்து இந்த 4 ஆப்ஷனும் ரீட் பண்ணுறேன். ஃபஸ்ட் ஒன், கூற்று மற்றும் காரணம் ஆகிய இரண்டும் சரி, மேலும் காரணம் கூற்றுக்கு சரியான விளக்கம் தருகிறது. இதுதான் ஃபஸ்ட் ஆப்ஷன். செகண்ட் ஆப்ஷன் எதுனா, கூற்று மற்றும் காரணம் ஆகிய இரண்டும் சரி, ஆனால் காரணம் கூற்றுக்கு சரியான விளக்கம் அல்ல. நெக்ஸ்ட் தேர்ட் ஆப்ஷன் என்னென்னா, கூற்று சரி ஆனால் காரணம் தவறு. ஃபோர்த் ஆப்ஷன் என்னென்னா, கூற்று மற்றும் காரணம் இரண்டும் தவறு. இதுதான் வந்து ஃபோர்த் ஆப்ஷன். இந்த 4 ஆப்ஷனில் எது வந்து கரெக்டான ஆன்சர் அப்படின்னு சொல்லிட்டு இதில் கொடுக்கக்கூடிய கொஸ்டின்ஸை ரீட் பண்ணி அதுக்குள்ளே கரெக்டான ஆன்சர் எடுத்து எழுதணும். ஃபஸ்ட் கொஸ்டின், கூற்று என்ன கொடுத்துருக்காங்கன்னா, மழைநீர் சேமிப்பு என்பது மழைநீரை சேமித்து பாதுகாப்பதாகும். மழைநீர் சேமிப்பு என்பது மழைநீரை சேமித்து பாதுகாப்பதாகும். இது வந்து இந்த கூற்று வந்து சரி. நெக்ஸ்ட் காரணம், மழைநீரை நிலத்தடியில் கசிய விட்டு நிலத்தடி நீர்மட்டத்தை உயர்த்தலாம். இந்த காரணமும் சரி. மழைநீரை நிலத்தடியில் கசிய விட்டு நிலத்தடி நீர்மட்டத்தை உயர்த்தலாம். இந்த காரணமும் சரி. இதில் கொடுத்துக்கூடிய காரணம் வந்து இந்த கூற்றுக்கு வந்து சரியான விளக்கத்தை அளிக்குது. ஸோ அப்போ ஆன்சர் வந்து என்ன வரும்னா ஆங்கிற ஆப்ஷனில் உள்ளது வரும். அதாவது கூற்றும் சரி காரணமும் சரி. காரணம் வந்து கூற்றுக்கு சரியான விளக்கத்தை அளிக்குது. ஸோ அப்போ இந்த ஆன்சர் எடுத்து எழுதிக்கோங்க. ஆ தான் ஆப்ஷன் ஆன்சர். ஆன் போட்டு அந்த லைன் எழுதணும். கூற்று மற்றும் காரணம் ஆகிய இரண்டும் சரி, மேலும் காரணம் கூற்றுக்கு சரியான விளக்கம் தருகிறது அப்படின்னு சொல்லிட்டு இந்த லைனோடு எழுதணும் answer. Okay, next second question, கூற்று என்ன கொடுத்துருக்காங்கன்னா, சிஎஃப்எல் பல்புகள் மட்டுமே பயன்படுத்துவதன் மூலம் மின் ஆற்றலை சேமிக்க முடியும். சிஎஃப்எல் பல்புகள் மட்டுமே பயன்படுத்துவதன் மூலம் மின் ஆற்றலை சேமிக்க முடியும். இந்த கூற்று வந்து சரி. ஓகே, நெக்ஸ்ட் காரணம் என்ன கொடுத்துருக்காங்கன்னா, சிஎஃப்எல் பல்புகள் சாதாரண பல்புகளை விட விலை அதிகமானவை. எனவே சாதாரண பல்புகளை பயன்படுத்துவதன் மூலம் நமது பணத்தையும் சேமிக்கலாம். இந்த கூற்று கொடுத்துருக்கூடிய காரணம் வந்து தவறு. ஓகே, இந்த காரணம் வந்து செப்பரேட்டாக பார்க்கும்போது தவறு. இப்போ தவறுனா நம்ம கண்டிப்பாக ரிலேட் பண்ணி பார்க்க மாட்டோம் கூற்று கூட.
CFL பல்புகள் சாதாரண பல்புகளை விட விலை அதிகமானவை. எனவே சாதாரண பல்புகளை பயன்படுத்துவதன் மூலம் நமது பணத்தையும் சேமிக்கலாம். இந்த காரணம் வந்து தவறு. ஸோ இப்போ கூற்று சரி, காரணம் தவறு. இதுக்குள்ள ஆப்ஷன் எதில் இருக்குன்னா ஈங்கிற ஆப்ஷனில் இருக்குது. கூற்று சரி ஆனால் காரணம் தவறு. ஸோ இப்போ ஈன்னு போட்டு அந்த லைனும் சேர்த்து எழுதணும். ஆன்சர் எழுதும்போது அந்த லைனோடு சேர்த்து எழுதணும். ஆப்ஷன் வித் அந்த லைனோடு எழுதிக்கோங்க. இதோட யூனிட் 22 உள்ள கூற்றும் காரணமும், கூற்று மற்றும் காரணம், அது கீழே உள்ள 2 கொஸ்டின்ஸ்க்குள்ள ஆன்சர்ஸ் பார்த்துட்டோம். Thank you.